அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளுக்கும் சுவாமி அவர்கள் வரைந்த உரை விளக்கம் நிறைவு பெற்றது. முடிவுரை. கடவுளின் நிறையுண்மை அருட்பெருஞ்சோதியாகத்தான் இருக்கின்றது. கடவுளின் அடியும் நடுவும் முடியும் அருட்பெருஞ்சோதிதான் என்பதை குறித்து விளக்கம் தருகின்றது இந்த அருள் அகவல் முற்றும். அகண்ட பெருவெளி முற்றும் அனாதியாக இருந்து கொண்டிருப்பது இவ்வருட்பெருஞ்சோதி இறை பரம்பொருள் ஒன்றேயாகும். இது எங்கும் பூரணமாக அணுவளவும் இடையீடின்றி இடையீடின்றி நிரம்பி எப்போதும் ஒருபடித்தாய் விளங்கிக் கொண்டே உள்ளதாம். இப்படியெல்லாம் இருந்து வந்த போதிலும் அந்த அருட்பெருஞ்சோதி கடவுள் உண்மை உள்ளபடி அறிந்து கொள்ளப்படாதிருந்தது இதுவரை. நிறை பெறும் ஒளிநிலையை கந்தழியாகக் கண்டவன் பழந்தமிழ் மகன். அவன் அவ்வொளியை எல்லாம் வல்ல எல்லாமான அருட்பேரொளியாக காணவில்லை அன்று. மேலும் அவ்வொளிக்கு தான் வேறாக அயலாக இருந்துதான் கண்டு அடைய முயன்றான். முடிவில் அதிற்கலந்து மறைந்து போனான். பின்னுற்ற கோடி கோடி மக்களும் கடவுள் உண்மையை ஏகதேசம் அறிந்தும் அறியாமலும் தெய்வ கற்பனா வடிவங்களையும் அதனை அடையும் பலவாகிய கொள்கை கோட்பாட்டு நெறிமுறைகளையும் ஒருமையால் எண்ணி எண்ணியும் உணர்ந்துணர்ந்து வெளியிட்டும் பயின்று அடைய முயன்றும் உண்மை கண்டுகொண்டு வாழாது வீண் போயினர் இந்த அருட்பெருஞ்சோதி தோற்றி அனுபவப்படா முன்னர். முடிவாக இப்பொழுதுதான் அந்த அருட்பெருஞ்சோதி கடவுளே இம்மனிதனில் இவனது உண்மையாகவே சிறநடு சிற்சபையில் எழுந்தருளி பக்குவத்தால் புருவத்திடையுறு ஞானக்கண்ணை திறப்பித்து அகம் வளர் ஒளியைக் கண்டு அது தானாக கொண்டு விளங்கும் உண்மையை அருளாலே புகட்டப் பெற்றான். இதனால் இவன்தானே அருட்பெருஞ்சோதி அணு வடிவினனாய் இருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்றதோடு இந்த அருட்பெரும் ஜோதியே கடவுளின் நிறையுண்மை அனுபவம் வழங்கும் சிற்றுருவாய் எங்கனும் நிரம்பி நின்று எல்லாமாய் புறத்திலங்குகின்றனவாகவும் உணர்ந்து கொண்டுள்ளான். இது குறித்து விளக்கவே இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் திருவருளாலே வெளியாக்கப்பட்டுள்ளதாம்.
இதன் மூலமாக கண்டுகொள்ளப்படுகின்ற கடவுள் உண்மையும் விரிநிலை விளக்கங்களும் உருவாகியுள்ள உலகுயிர் பொருள்களும் அருட்பெரும் கடவுளின் சத் சித் ஆனந்தமாகிய மெய்யறிவின்ப வாழ்வை வழங்க வந்தனவே என்று திருவருளை உணர்த்த உணர்கின்றோம். அருட்பெருஞ்சோதி வெளியில் அறியாமையாகிய இருளும் ஏகதேச மனோபகுத்தறிவாகிய மருளும் நீங்கி சுத்த அருள் ஒளியில் உண்மையெல்லாம் உள்ளது உள்ளபடி விளங்குகின்றதாம். இதனால் மக்கள் சமுதாயம் இந்த அருட்பேரொளி கொண்டு உண்மையை முதலில் கண்டுகொள்ள வேண்டும். அப்போதுதான் முன்னெறிகளில் உள்ள கருத்துக்களின் உண்மை உள்ளது உள்ளபடி அறிய முடியும். மெய்ப்பொருளாம் கடவுள் இந்த அருட்பெருஞ்சோதி ஒன்றே என்பதை உணரவும், அந்த ஒன்றே எங்கும் உள்ளீடாய் இருந்து கொண்டு எத் தெய்வ வடிவமாயும் எம் மனித வடிவாயும் எவ் உயிரின் உருவாயும் எப்பொருளின் வண்ணமாயும் மற்றெல்லாவற்றின் தோற்றங்களாயும் உள்ளது என அறிந்து கொள்ளவும் முடியும். மேற்படி அருட்பெருஞ்சோதியின் உண்மையை உணர்ந்து கொண்டு நாமே அதுவாய் இருப்பதை உள்ளூரப் புரிந்து கொண்டு அன்பாலே அறிவாலே உலகோடு பயின்று எல்லோருக்கும் இன்பமுண்டாக வேண்டும் என்ற பெருநோக்கோடு வாழ வேண்டும். இந்த அருட்பெருஞ்சோதி வெளிப்பட்டு விளங்கும் நம் வடலூர் உள்வளர் சத்திய ஞான சபையில் தயா ஒழுக்கத்துடன் சுத்த சத்விசாரத்துடனும் சென்று திருமுன் நின்று நினைந்தும் நோக்கியும் போற்றியும் உள்ளமெல்லாம் உருகி அந்த உள்ளொளியோடு கலந்து ஒன்றித்து அதுவாகி விட வேண்டும். இப்படிப்பட்ட சாதனைதான் எல்லோருக்கும் முதலில் வேண்டப்படுவதாகும். பிற புற ஆலயங்களிலும் தெய்வ நிலையங்களிலும் எந்த வகையிலும் எந்த காலத்திலும் அடைய முடியாத பேரின்ப பெரும் பயனை யாவரும் பெறலாம். ஆகையால் புறத்தோற்றங்களிலும் செயல்களிலும் கொள்கைகளிலும் பழக்க வழக்கங்களிலும் வீணிற் பெரும் பற்று கொண்டு வம்பும் வாதமும் சர்ச்சையும் சண்டரும் சண்டையும் செய்து கொண்டு தனக்கும் உலகுக்கும் அவத்தைகளையும் அழிவையும் தேடிக்கொள்ளக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் அருட்பெருஞ்சோதியின் உண்மையிலிருந்து வாழ வந்துள்ளோம். ஆதலின் அதுகொண்டு அன்பும் இன்பமும் பெருக வாழ்வதே முக்கியம் என்பதை உளம் கொள்வோமாக. ஆகையால் புலன் வாழ்வில் பற்றுக்கொண்டு அழிவுறும் புற வடிவினை நாம் எனவும் அழிவுறுவதே முடிவெனவும் எண்ணிக்கொண்டு வீண்போதல் அறியாமையாம். நமது அருட்பெருஞ்சோதியின் உண்மை நிலையை அறிந்து பற்றி கொண்டு அருள் வாழ்வு வாழத் தொடங்கிவிட்டால் திருவருளே உட்கலந்து நிறைந்து அழியுருவையும் அருள் ஒளி உருவாக்கிவிடும் என்பதுதான் நம் திருவருட்பிரகாச வள்ளல் கண்ட அனுபவம். தன் உண்மையையும் அனுபவத்தையும் உலகெல்லாம் புரிந்து கொண்டு அடைந்து இன்புற வேண்டும் என்றே திருவருட்பாவையும் அதில் இந்த சிறப்பிற் சிறப்புடைய அருட்பெரும் ஜோதி அகவலையும் திருவுளச் சம்மதமாய் வெளியிட்டுள்ளார். மற்றபடி அவரது புறத்தோற்றம், வரலாறும் வாழ்வு நிலைகளும் குறித்து பெரும் சர்ச்சையில் காலத்தையும் ஆற்றலையும் வீணாக்கிக் கொண்டிருத்தல் கடவுட் சம்மதமன்று. உலகில் எங்கும் புற நெ புல நெறியாளர்களே நிரம்பியுள்ளதால் அவர்கள் அம்மாதிரி புற ஆராய்ச்சிகளில் உழன்று கொண்டிருக்கின்றனர். அவற்றால் பெரு நன்மையொன்றும் உண்டாகாது. நம் முன்னோர்கள் கூட இந்த வகை புறவாழ்வு வரலாற்று விடயங்களில் பற்றற்றவர்களாய் இருந்து விட்டது குறித்து இப்பொழுது சிலர் குறைபட்டு கொள்ளுகின்றனர். அது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய விஷயம் அல்ல. மேலும் அவர்கள் அக உண்மையில் அதிகம் பற்று கொண்டு புறநிலையை புறக்கணித்து வந்ததே புறச் செய்திகளை புகழாது விட்டனர் என்பதும் உண்மையாம். திருவருட்சம்மதம் அதுவெனக் கொண்டு போனவற்றை கிண்டி கிளறிக்கொண்டு இருக்காது ஜீவ தயா ஒழுக்கம் பூண்டு சூழ் உலகம் நல்லின்பம் பெற ஆவன செய்து கொண்டிருத்தலே திருவுளத்தின் ஆணையாகும். சுத்த சன்மார்க்கம் உலகுக்கு நிறை இன்பம் நல்க வந்துள்ள எல்லாருக்கும் உரிய ஒரு பொது நெறி, புது நெறி. இதனை சன்மார்க்கம் என்றதனால் இதுவரை வழக்கத்தில் இருந்து வருகின்ற சமய மத நெறிகளைப் போன்ற ஒன்று என்று கருதிவிடக்கூடாது. அம்மாதிரியான பழைய புதியனவாகிய எந்த ஒரு மார்க்கமும் போன்றதல்ல இது. சுத்த சன்மார்க்கம் என்பதற்கு பொருளே அருட்பெரும் ஜோதிதான். இதன் விளக்கம் இப்படி காண வேண்டும். அருட்பெரும் ஜோதியின் விளக்கம் அருள் என்றும் பெருஞ்சோதி என்றும் இரண்டாக கொண்டு அருளை நம்மின் கடவுள் ஞான உணர்வு ஆகவும் அது கொண்டு விளங்கும் சூழ் உலக உயிர் பொருள்களெல்லாம் அருளாலே செயல்படுத்தப்படுகின்ற பெருஞ்சோதி நிலையாகவும் இருப்பதால் அந்த அக அருள்ஞான ஆன்ம நிலையிற் பொருந்தி இருந்து கொண்டு சூழுலகில் அருளியலால் வாழ்வதுதான் இந்த அருட்பெரும் ஜோதியின் உண்மை கொண்ட சுத்த சன்மார்க்கத்தின் மெய்ப்பொருளாம். இது உலகமெல்லாம் இன்புற்று வாழும் வழி துறையாக சுத்த நெறியாக கண்டுகொள்ள வேண்டும். ஆகையால் எவரும் புறநாட்டம் கொண்டு உண்மை காணாது இந்நெறியை புரிந்து கொள்ளாமல் வாழாவிருத்தலோ மாறுபட்டு போவதோ கூடாது. இம்மார்க்கம் மேற்கொள்வதால் எக்குறையும் நேராது, எவர்க்கும் நலமே உண்டாம். பல நெறிகளால் பெறக் கருதிய நன்மைகளுக்கு மேலான பெருநன்மையை பெறலாம். பழைய மார்க்கங்களுக்கும் லட்சியங்களுக்கும் உண்மையில் முரணானதல்ல இம்மார்க்கம். ஆகவே அன்பும் அறிவும் கொண்டு அருள் ஒளி கொண்டு வாழ ஒவ்வொருவரின் அக ஞான சபையிலிருந்து வரவேற்கின்றது அருட்பெரும் ஜோதி. வாழ்க அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம் முற்றும். வணக்கம். தயவு.